சன்டிவியில் ஒளிபரப்பாகி வரக்கூடிய முக்கியமான சீரியல்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே நிறைவடைஞ்சிட்ருக்கு. அப்படி தான் இந்த சீரியலுக்கும் கிளைமேக்ஸ் எபிசோடு வரப்போகுது அப்படிங்கிற தகவல் வெளியாகிருக்கு. அது என்ன சீரியல் அப்படின்றது தான் நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். சன் டிவியில் சமீப காலமாகவே பார்த்தீங்க அப்படின்னா டிஆர்பி ரேட்டிங்கில் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக எதிர்நீச்சல் சீரியல் வந்து முடிக்க போகிறோன்ற தகவல் வெளியாகிடுச்சு. அதுக்கப்புறம் அது முடிஞ்சது. அதுக்கப்புறமா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பி ரேட்டிங்கில் சுந்தரியும் பின்தங்கிடுச்சு அப்படிங்கிறதுனால சுந்தரி பார்ட் டூவும் என்ன ஆயிடுச்சு அப்படின்னாக்கா விரைவில் முடிய போகுதுன்ற தகவல் வெளியாச்சு. புதுசு புதுசாக சன் டிவியில் நாடகங்களும் வர தொடங்கியிருக்கு. அப்படி தான் இரவு எட்டு மணிக்கு ஒளிபரப்பாகி வரக்கூடிய அண்ணன் தங்கை பாசத்தை மையமாக வைத்து வரும் வானத்தை போல ரசிகர்கள் இதற்கு வந்து ஏராளம் அப்படின்னு சொல்லலாம். டிஆர்பி ரேட்டிங்கில் கூட இந்த நாடகம் வந்து டாப்பில் தான் இருக்குது. ஆனால் இந்த சீரியல் விரைவில் முடிய போகுது, இதற்கான கிளைமேக்ஸ் எபிசோட் வரப்போகுது அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து வெளியாகிருக்கு. யாரெல்லாம் இந்த வானத்தை போல சீரியலை வந்து மிஸ் பண்ணுவீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நாடகம் முடிய போகுது அப்படின்றத கேட்ட உடனே என்னது அதுக்குள்ளே வானத்தை போல சீரியல் முடிய போகுதா அப்படின்னு ரசிகர்களே ஷாக் ஆயிட்டாங்களாம்.